பார்த்துடலாம் அப்படின்னு போனேன் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு திருவிழாவுக்கு. பார்த்தா அவங்க அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பயங்கரமாக அந்த ஆர்ச்சை பயங்கர பிரம்மாண்டமாக வரவேற்றது வரவேற்று பெருமையோடு இருந்தது. அந்த கிராம மக்கள் சார்பாக பெரிய ஆர்ச் வச்சுருக்காங்க. இன்றைக்கி முதல் நாளை ஒட்டி அவங்க என்ன பண்ணாங்க, முழுசாக ஏற்பாடுகள், மேடை அலங்காரங்கள் எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பின்பக்கம் நல்லா அழகாக பெரிய வழிகள் ஏற்பாடுகள் பண்ணி காளைகள் வர்றதுக்கு பல விதமான வழிகளை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த அங்கங்கே காளைகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு அப்புறம் தண்ணியும் வைக்கோலும் வேறு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அது பக்கத்தில் பிரம்மாண்டமாக கார்கள், பைக்கு எல்லாம் உண்மையாக பயங்கரமாக ஆச்சரியமாக இருந்தது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கொடுக்கறதுக்காக கார், இரண்டு கார்களையும் இரண்டு பைக்குகளையும் வச்சுருந்தாங்க. ஷோகேஸ்க்கு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்படி என்னதான் இருக்குது மேற்கொண்டு பார்க்கணுன்னா சரியான அலங்காரங்கள், அதாவது இப்படி மாடுகளுக்கும் சரி, மாடுபிடி வீரர்களுக்கும் சரி, காளையர்களுக்கும் சரி, காளைகளுக்கும் காளைய காளையர்களுக்கும் எந்த வித சேதாரங்களும் ஏற்படாமல் இருக்கிற மாதிரி அவங்க தென்னை மர நார்கள், அதாவது தென்னை நார்களை வச்சு தேங்காய் நார்களை வச்சு அழகாக ஏற்பாடுகள் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்க்கவே அந்த ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த அலங்காநல்லூர் தேர்வுநிலை பேரூராட்சி ஊழியர்கள் அவங்க முழு ஈடுபாடோடு அந்த வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அது உண்மையிலே குடும்பத்தோடு போய் நல்லபடியாக பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மண்களை பார்க்குறப்ப அந்த நார்களை அதுக்கு ஏற்பாடுகளை பார்க்குறப்ப ரொம்ப பிரம்மாண்டம் இருந்தது. இதுக்கு மேலே இன்னும் மணல் கொட்டி நல்லா சமப்படுத்தி வச்சுருவாங்க போல். ஸோ யாருக்கும் காளைகளுக்கும் சரி காளையர்களுக்கும் சரி எந்த விதமான டேமேஜும் ஏற்படாது. அங்குள்ள பிரம்மாண்டமான கார்களை பார்க்கப்போ நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது, பரவாயில்ல இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. அதுக்கு மேலே இந்த வாடிவாசல் அலங்காரங்கள் நல்லா அதுக்கு மேலே பண்ணியிருந்தாங்க சூப்பராக. வாடிவாசல் உள்ளே உள்ள மண் கட்டில்கள், அதாவது மண் சாரி மண் இல்லை மஞ்சள் கட்டில்கள், மஞ்சள்னால் செய்து அந்த கட்டில்கள் அழகாக பார்க்க அம்சமாக இருந்தது. கட்டில்னால மஞ்சள் கயிறெல்லாம் கட்டி பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தது. அப்புறம் சுற்றுலா மேடைகள், அந்த மேடைகள், அப்புறம் ஸ்டேஜ், அதாவது மக்கள்லாம் வந்து உட்கார மாதிரி சரி மக்கள் உட்கார மாதிரி சைடில் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஆடியோ பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய ஆள்கள், ஊர் மக்கள்கள் எல்லாம் உட்கார மாதிரி பெரிய சுற்றுலா மேடைகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா இருந்தது. என்ன பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் தோணுச்சு. காளை வர்றது ஒரு பக்கம், அது போகிறது ஒரு பக்கம். அப்புறம் காளையை பார்க்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களாம் உட்காந்து பாதுகாப்பாக உட்காந்து பார்க்கறதுக்காக சுற்றி கட்டிடங்கள்லாம் அமைச்சு, அதாவது மரத்தினாலே சின்ன சின்ன கட்டிடம் அமைச்சு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த ஊழியர்கள் எல்லாம், அரசு ஊழியர்கள் எல்லாமே, அது ஊராட்சி பேரூராட்சி ஊழியர்கள் எல்லாருமே சுத்தம் பண்ணி அது ஏற்பாடு எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் நாள், ஏன்னா நாளைக்கு மாட்டு பொங்கல் இல்லையா, நாளைக்கு ஜல்லிக்கட்டுன்றாலும் இன்றைக்கி நல்லா பல விதமான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ என்னென்ன சரி பார்ப்போம். சரி முன்பக்கம் தான் இப்படி இருக்குது, பின்பக்கத்தையும் போய் பார்ப்போம் என்ன தான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு பின்பக்கம் போய் பார்க்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம்.
சுற்றி உள்ள மேடைகள் எல்லாமே இந்த மாதிரி நல்லா அமைப்பு பாதுகாப்பாக மாடும் சரி மனுஷனும் சரி யாரும் பாதுகாப்புக்கு அவங்களுக்கு பல விதமான பாதுகாப்பு வச்சுருந்தாங்க. அப்புறம் பிரம்மாண்டமாக பேனர்கள் எல்லாம் வச்சுருந்தாங்க அங்கே உள்ள மக்களுக்கு. அஃப்கோர்ஸ் அங்கே உள்ள மக்களுக்கு பல விதமான அலங்கார வளைவுகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஸ்டேஜெல்லாம் பாதுகாப்பாக பக்காவாக இருந்துச்சு. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அந்த என்வாயன்மெண்ட்டை பார்க்க ஒரு நல்ல ஃபீல் கிடச்சிது. அப்புறம் பின்பக்கம் மாடுகள் எப்படி வருது, காளைகள்லாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கறக்காக போனேன். காளைகள்லாம் வர்றதுக்கும் காளைகள் தண்ணீர் வர்றதுக்கும் அதுக்கு தேவையான வைக்கோல்களும் அழகாக ஏற்பாடு பண்ணி வரிசையாக அனுப்புறதுக்கு பின்னாடி வச்சுருந்தாங்க. வாடிவாசலோட முன்பக்கத்தை பார்த்தோம். பின்பக்கம் என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக உள்ளே போனால் காளைகள்லாம் வரிசையாக வர்றதுக்காக நல்லா அடை மரத்தினால் சக்கைகளை வச்சு அழகாக அடைப்பு பண்ணி நல்லா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பேர் ஒரு தோரணையாக நடந்து போகிற மாதிரி அமைப்புகள் கொடுத்துருந்தாங்க. பின்பக்கம் இது வாடிவாசலோட பின்பக்கம். வாடிவாசலோட பின்பக்கத்தை பார்த்தா நல்லா ஏற்பாடுகள் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த கேட்டு கதவை பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பிரமிப்பாக இருந்தது. ஒரு நிமிஷம் புல் அரிச்சு போச்சு உடம்பு. ஊர் கிராம மக்கள் நல்லா நல்ல விதமான ஏற்பாடுகள் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. அதில் அலங்காநல்லூர் அந்த ஆர்ச்லேருந்து இரநூறு முந்நூறு மீட்டருக்குள்ளக்கே தான் இருக்குது. ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் இருக்குது. நல்லா அலங்காரமான அமைப்புகள் பண்ணியிருந்தாங்க. பின்பக்கம் அந்த கேட்டு பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. பார்க்குற மனசு ரொம்ப சந்தோஷமாக தெளிவாக ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அவங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்க மெத்தடை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நான் போனது ஜல்லிக்கட்டு நடக்க முதல் நாள். அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் போய் பார்த்ததில்ல. அங்கே ஒரு சின்ன வளைவு, சின்ன ஓட்டை இருந்துச்சு. அந்த ஓட்டை மூலம் என்னென்னா இந்த பக்கம் என்ன பண்ணுறான்னு பார்க்க முடியுது. இந்த ஓட்டைக்குள்ளே நின்று பார்க்கணும். அந்த கதவுக்குள்ளே அந்த மஞ்சள் கயிறு கட்டின கம்பு மேலே மஞ்சள் கயிறு கட்டின அந்த அமைப்புகள் எல்லாம் பார்க்க அதுவும் மக்கள் எப்படிலாம் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிற முடிஞ்சது. அந்த வாடிவாசல் பின்பக்கம் பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. பக்கத்தில் இருக்க வீடுகள் இருந்ததுனால நம்மளாம் மேல் மேல் கூரைகள் நல்லா அமைச்சு தான் டென்ட் எல்லாம் அமைச்சு மக்கள் எல்லாம் பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதான் அந்த வாடிவாசல் உள்பகுதி. இதுதான் காலை வந்து அப்படியே வெளியில் போகிற மாதிரி. அந்த முன்பக்கம் உள்ள இடத்துல தான் குழந்தைகள்லாம் நிற்கிது. அந்த முன்பக்கம் உள்ள மக்கள் அந்த இடத்துல தான் காளைகள் பிடிக்கிற வீரர்கள்லாம் இருப்பாங்க. இது பின்பக்க பகுதி. இந்த கதவை திறந்து விட்டோன்னா வாடிவாசல் வழியாக அப்படி உள்ளே வந்து வெளியில் வருது காளைகள். பார்க்க உண்மையிலே ஃபஸ்ட் டைம் இப்போ பார்க்க லைஃப்பில் ரொம்ப நல்ல ஒரு உணர்வுகள் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு மாடு ஓடிக்க அந்த நேரத்தில் வர முடியுமா தெரியாது. ஜல்லிக்கட்டு நேரத்தில் சந்தோஷமாக மன நிறைவுடன் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷமாக என்னோட விடைபெறுகிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பல விதமான அரிய காணொலிகளையும் நீங்கள் பார்க்கலாம். Thank you.